இன்னைக்குள்ள விநாயகர்சதுர்த்தி ஸ்பெஷல் பாருங்க, ரொம்ப சிம்பிள் தான். ரெண்டுமே ரொம்ப சிம்பிள் தான்.
ம்.
டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய ரெண்டு ரெசிபிஸுமே டக்குன்னு ரெடி பண்ணக்கூடியதான். விநாயகருக்குன்னு இல்லை, நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களுக்கா இருக்கட்டும் பெரியவங்களுக்குனாலும் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஹாய் எல்லாத்துக்கும் Vadamathi Samayal சார்பாக விநாயகர்சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ ஈவினிங் வரும், சரியா?
ம்.
ஷார்ட்ஸ் ஆனால் வந்துடும், வீடியோ வந்து ஈவினிங் தான் வரும்.
ம்.
நம்ம சூப்பராக விளக்கெல்லாம் கொளுத்தி சாமி கும்பிட்டாச்சு.
சரி.
காட்டுங்க சூப்பா. ஈவினிங் வந்து நம்ம வெளியே போகிறதுனால, சென்னை ட்ரிப் இருக்கனால காலையிலே நம்ம விளக்கு கொளுத்தி சாமி கும்பிட்டாச்சு. எப்பவும் சொல்ல மாதிரி ஒரு வருஷம் ஆகாததுனால எதுவுமே நம்ம இது பண்ணதில்லை. ஆனால் விளக்கு கொளுத்தி சாமி கும்பிட்டுட்டோம். ஓகே, இன்னைக்கு வந்து ரெண்டு ரெசிபி செய்ய போகிறோம். சிம்பிளான ரெசிபி தான்.
ம்.
ஒன்று வந்து ஸ்வீட் மிச்சர், ஒன்று கருப்பட்டி கொழுக்கட்டை, மணி கொழுக்கட்டை. சரியா? நம்ம ஸ்வீட் முதல்ல வந்து கருப்பட்டி மணி கொழுக்கட்டைக்கு வந்து ஆக்சுவல் நம்ம மாவு ரெடி பண்ணலாம், அதே மாதிரி ரெடி பண்ணலாம். இல்லைன்னா மெஷர்மெண்ட் வச்சு நம்ம ரெடி பண்ணலாம்.
ம்.
எல்லாம் ட்ரை பண்ணுவோம், டேஸ்ட் நல்லா வரும். சரியா? அதுக்கு இப்போ நான் அந்த ஒரு கப்பு கொழுக்கட்டை மாவுனே கடையில் கிடைக்குன்னு சொல்லலாம், அந்த மாவு எடுத்து வச்சிருக்கேன். மெஷர்மெண்ட்டுக்காக வேண்டி கரெக்டாக இதே அளவுலேயே தண்ணி எடுக்கணும்.
ம்.
நம்ம ஊற்றி விரவது வேற, இப்படி விரவது வேற. ஓகே, ஒரு கப்பு லை உப்பு வந்து ரொம்ப சேர்த்தாண்டா லைட்டாக சேர்த்துக்கிடலாம். ஏன்னா இது இனிப்பு கொழுக்கட்டை பார்த்தீங்களா, அதனால புரிஞ்சா?
ம்.
அதுக்கப்புறம் நெய், தண்ணி கொதிக்கணும், நம்ம மிக்ஸ் தர வேணும். சரியா?
ம்.
ஃபஸ்ட்டு இது மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இது ஆறக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து ஸ்வீட் மிச்சர் ரெடி பண்ணிடலாம்.
ஓகே.
ஸ்வீட் மிச்சருக்கு எண்ணெய் காய வைக்கணும்.
கண்டிப்பாக. ம்.
அது எந்த ஆயிலாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம பாமாயில் இந்த மாதிரி ஆயிலாக இருந்ததுன்னா கொஞ்ச நாள் அப்படி யூஸ் பண்ணலாம், காம்பின ஸ்மெல் வராது. இது வந்து நான் ரூபினி ஆயிலாக எடுத்திருக்கேன்.
போதும், போதும்.
எண்ணெய் காயிட்டு இது மாவுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், மணி கொழுக்கட்டை மாவு. தண்ணி கொதிச்சுக்கல போட்டோம், போட்டு ஆஃப் பண்ணிடுறேன். லைட்டாக ஆறுனா சூப்பராக நம்ம என்ன செய்யலாம், விரவிடலாம்.
ம்.
இது ஆறுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா ஒரு பெரிய தட்டில் போட்டுட்டோம்னா கொஞ்சம் ஆறட்டு, எண்ணெய் ரெடி ஆகட்டு பார்ப்போம்.
ம்.
இந்தா எப்படி
கரெக்டாக இருந்துச்சு.
கரெக்டாக வந்துட்டுல. இனி என்ன செய்யணும்னா லைட்டாக கையில் நெய் தடவிட்டு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு ரோல் பண்ணிடணும். லைட்டாக ஒரு காட்டன் கிளாத்து ஏதாவது ஒன்று தண்ணியில் நனைச்சி மூடி வச்சிருவோம். உடனே ரெடி பண்ணால் நம்ம இந்த மாதிரி செய்ய வேண்டாம். நம்ம வந்து ஸ்வீட் மிக்சர் ரெடி பண்ணிட்டு தான் இதை ரெடி பண்ணுவோம்.
ம்.
அதனால நான் வந்து இது பேப்பர் கிடையாது, இது நைலான் கிளாத்து. நான் இந்த மாதிரி அரிப்பு இருந்துச்சுன்னா டக் நம்ம உள்ளே விட்டே எடுத்துடலாம். சரி என்ன இருக்கா? இப்போ நான் பொரிகடலை ஃபஸ்ட்டு போடுவேன். எல்லாமே நல்லா பொரியணும். ஏன்னா நமக்கு எண்ணெய் கொஞ்சமாக இருக்கிறதுனால தான் நான் வந்து இப்படி பண்ணுவேன்னா. இது எதுக்குன்னா நம்ம பொரிகடலை கீழே த எண்ணெய்க்குள்ளே போய் ஒவ்வொன்றா நம்ம தேடி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி அரிப்புகள் இருந்துன்னா டக்குன்னு. ஒரு கப் அவல் எடுத்தீங்கன்னா கால் கப்பு பொரிகடலை, கால் கப்பு நிலக்கடலை, சீனி கால் கப்பு இல்லைன்னா அரை கப்பு எடுத்து மிக்சியில பொடிச்சு போடணும்.
ம்.
இப்படி போதுன்னா பொரிகடலை இது ஒரு மாதிரி சவுண்டு கேட்கலாம்.
ம்.
இதுதான் பச்சை நிலக்கடலை.
ம். அதான் கொஞ்சம் தெரிக்கும்.
இப்படி மிக்ஸ் பண்ணும்போது இந்த சவுண்டு கேட்கான்னு பார்க்கணும். ஓகே, இனி அடுத்தல அவல், வெள்ளை அவல்னால எடுக்கலாம், கருத்த அவல்னால எடுக்கலாம்.
ம்.
நம்ம இன்னைக்கு ஒயிட் கலர் தான் எடுத்திருக்கோம். இப்படி போட்டு அவல் பொரி எண்ணெயில போகாதுல்ல, அதுக்காக வேண்டிதான் இந்த மாதிரி அரிப்பு ரெடி பண்ணணும்னு சொன்னது.
இது அகந்த பாத்திரமா இருக்கும்.
பாத்திரம் வந்து சீஞ்சட்டி, நமக்கு குழிவான சீஞ்சட்டியில சேப்பா, அதனால தான்.
ம்.
இல்லைன்னா பாதியாவது போட்டிருக்கணும்.
ம்.
ஒன்றும் இல்லை, கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம்.
ம்.
முடிஞ்சில நல்லா நல்லா நம்ம என்ன செய்யலாம், இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
கொஞ்சம் பாயை தட்டிட்டு கொஞ்சம்
இல்லை பொரிக்காண்டாம். இங்கே பாருங்க, எண்ணெய் எல்லாமே இங்கே பொரிஞ்சிரும். நல்லா இது பண்ணிட்டு இப்படி மணல் சவுண்டு கேட்கணும், அவ்வளோதான். இப்படி ஓகேயா? இதையும் ரெடி பண்ணிடுவோமா?
இருக்கா? இது லைட்டா கொஞ்சம் ஆறுன உடனே என்ன செய்யணும்னா மிக்சியில சீனியை பொடிச்சு சேர்க்கணும்.
ம்.
சரியா? ஆறுன பிறகு சேர்க்கணும், ஏன்னா மெல்ட் ஆயிரும்.
ம்.
அதனால கொஞ்சம் ஆறிட்டு நம்ம அதுக்கு முன்னாடி மிக்சியில் சீனியை பொடிச்சிட்டு வந்துருவோம்.
கரெக்டு.
நான் இந்த கப் அளவு தான் நிலக்கடலை பொரிகடலை எடுத்ததுனால சீனியும் இந்த அளவு எடுத்துக்கிறேன். சேர்த்தாச்சா?
ம்.
இனிமேல் லைட்டா ஒரு பிஞ்சளவு உப்பு, ஆ லைட்டானா வத்தல் பொடி போட்டுட்டு இனி என்ன செய்யணும்னா சீனி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
என்னது?
அவல், பொரிகடலை, நிலக்கடலை எல்லாமே நமக்கு வந்து ஹெல்த்தி வைஸ் ரொம்ப நல்லது. சீனியா போட்டோம்னா ஹீட்டோடி போட்டால் மெல்ட் ஆகி ஒன்னோடு ஒன்று எல்லாமே ஒட்டிரும். அதாவது அந்த பொறு பொறுப்பு கிறிஸ்பியா இருக்கிறது சாஃப்ட் ஆயிரும். அதனால தான் நான் என்ன செய்தேன்னா சுகர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்க, ஒண்ணுமே இல்லை சாமிக்கு வைக்கிறதுக்குன்னா இந்த மாதிரி ஐட்டம் பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் முதல் நீ இப்படியே ரெடி பண்ணலாம். எப்படி
ம்.
ஒரு கலர்ஃபுல்லா சூப்பரா ரெடி ஆயிட்டா. சரி, இனி அடுத்தால நம்ம மணி கொழுக்கட்டை ரெடி பண்ணணும். அதை உருட்டிட்டு பார்ப்போம். நான் பொடிசா நம்ம வந்து மணி கொழுக்கட்டை செய்யணும்னா எப்பவுமே உருட்டிக்கிட்டு பால் கூட சேர்த்துருவோம்.
ம். ம். ஆமாம்.
இது அப்படி செய்யக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் பொய்யாவி கொடுக்கணும். ஓகே, அதுக்காக வேண்டி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிருக்கேன். ஸ்டீமர் தூக்கி வச்சாச்சு.
ம்.
ஓகே, ரொம்ப நேரம் இல்லை, நல்ல தண்ணி கொதிச்சுன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப குக்கானாலும் ரப்பர் கணக்கு ஆயிரும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டு. இந்த டைம்ல நம்ம வந்து கருப்பட்டி கரைச்சி எடுத்துக்கணும்.
ம்.
கருப்பட்டி சர்க்கரை உங்க சாய்ஸ் தான், என்ன தேவையோ அதை செய்துக்கணும். நான் ஒரு ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன்னா சர்க்கரையும் சேர்க்கலாம். கருப்பட்டி கொஞ்சம் கூட ரொம்ப நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் இது இனிப்பு கூட இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். கரைச்சிருவோமா ஸ்டவ்ல வச்சு?
ம்.
இது வேகணும், அது கரையணும். ரெண்டு ரெடி ஆனோன்னு பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் தான்.
ம்.
லைட்டாக ஒரு பொய்யாவி தான் நம்ம கொடுப்போம். சரிங்களா? கரைஞ்சிட்டு இனி சிம்மில் வச்சிருவோம். இதை ஆஃப் பண்ணிடுறேன்னா இது லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே இருக்கலாம். தேங்காய் பட்டை பொடி இருந்துன்னா போடணும்.
ம்.
பட்டை பட்டை இல்லைன்னா கருப்பட்டி இதை எடுப்போம்ல, அந்த டைம்ல நம்ம என்ன செய்யலாம், ஒரு துண்டு கருப்பட்டியை வச்சு பட்டையை போட்டு கொதிக்க வைக்கலாம். நம்ம மிச்சம் இருந்துன்னா கருப்பட்டி காப்பி போடுவோம். லைட்டாக நல்லா கொதிச்சு வரக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து தேங்காய் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு போடுவேன்.
ம்.
ஏன்னா இது ஒரு ரெண்டு கொதி வரட்டு. வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன என்ன செய்யணும்னா கொழுக்கட்டை அவ்வளோ என்ன செய்யணும், உள்ள போட்டுறணும்.
உள்ள போட்டுருங்க அப்படியே.
ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி இல்லாமல் நம்ம என்ன செய்யலாம், இந்த ஒரு கிண்ணத்துல போட்டு ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கலாம். இது வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் மட்டும் சொல்ல முடியாது, டெய்லி யூஸுக்கு நம்ம சாப்பிடலாம். டிஃபன் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி யாராவது ஒரு கெஸ்ட் வந்தாலும் டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ஐட்டங்கள் தான் இன்னைக்கு நம்ம செய்த ஸ்பெஷல்ஸ். ஓகே, பொரி உலகம் பொரி வழங்க மட்டும்தான் டஃப்.
ம்.
அது செய்து வச்சா ஒரு வருஷம் தோணி சாப்பிடலாம்.
ஆமாம்.
இனி கொழுக்கட்டை போடுவோம். நான் சிம்மில் வச்சுட்டே போடுவேன்.
ம்.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கிடக்கட்டு. கொஞ்சம் இந்த தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் கர் கருப்பட்டி பாகு கணக்கெல்லாம் எடுத்துட்டு இதை மிக்ஸ் பண்ணக்கூடாது.
ம்.
கடைசி ஒட்டி பிடிச்சி கொழுக்கட்டை தனியாக வந்துடும், தேங்காய் இதெல்லாம் தனியாக போயிடும்.
அது வேற டைப்.
இது அதனால நம்ம என்னன்னா தண்ணியிலே தான் இது பண்ணணும். அதுக்காட்டி ஓவர் தண்ணியா ஊற்றி நம்ம இதை குக் பண்ணக்கூடாது. ஒரு அரை பங்கு கொதிக்க மா தண்ணி ஊற்றி நம்ம விறகி எடுத்துட்டோம். ஓகே, ஒரு கால் பங்கு இட்லி பாத்திரத்துல வச்சு ஸ்டீமர்ல போட்டு எடுத்தோம். இனி கால் பங்கு இதுல வச்சு வேக வைக்கணும். அப்படிதான் ரெடி பண்ணணுமே தவிர இந்த கொழுக்கட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர் குக்காக விடக்கூடாது. கருப்பட்டி மேலே இந்த கொழுக்கட்டை கலர் கருத்த சர்க்கரை கருப்பட்டி எல்லாம் இருந்தால் அந்த கொழுக்கட்டை இப்படிதான் இருக்கும்.
ம்.
இப்படி பார்த்தாலே அது என்ன செய்யணும், போதும், ஆஃப் பண்ணிட்டோம். நான் அஞ்சு நிமிஷம் இருக்கட்டு. சூடு ஆறுன பிறகு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் பார்த்துட்டு நம்ம பிளேட்டிங் பண்ணலாம்.
ம்.
இப்படிதான் இருக்கணும். எப்படி ஒரு கொழுக்கட்டை தேங்கும் போது அந்த தேங்காய் வந்து அதில் மிக்ஸ் ஆயிருக்கும்.
கண்டிப்பா.
அது இந்த மெத்தடில் தான் நம்ம எடுக்கணும். இங்கே பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்க, அவ்வளோதான், நல்லா வரும். ஒரு பொருள் தான் இருக்கு.
ஆமாம், அது சூப்பராக இருக்கும். Sweet sweet mixture.
Sweet mixture இன்னைக்குள்ள விநாயகர்சதுர்த்தி ஸ்பெஷல் பாருங்க. ரொம்ப சிம்பிள் தான், ரெண்டுமே ரொம்ப சிம்பிள் தான்.
ம்.
டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய ரெண்டு ரெசிபிஸுமே டக்குன்னு ரெடி பண்ணக்கூடியதான். விநாயகருக்குன்னு இல்லை, நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களுக்கா இருக்கட்டும் பெரியவங்களுக்குனாலும் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ட்ரை பண்ணுங்க, பார்ப்போம், நல்லா தான் வரும் டேஸ்ட். ஓகேயா? இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.